வணக்கம். செங்கம் அருகே அடிப்படை வசதியின்றி இயங்கிய தனியார் பள்ளி குறித்து தினமுகம் எக்ஸ்பிரஸில் செய்தி வெளியிட்டிருந்த நிலையில் அதன் எதிரொலியாக பள்ளியை சீரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த முன்னூர் மங்களம் அருகே இயங்கி வந்த தனியார் பள்ளியில் சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் அடிப்படை வசதிகளின்றி முட்புதர்கள் மூடியும் பூசு வேலை கூட முடியாமல் கட்டிட கம்பி வெளியில் தெரியும் ஆபத்தான சூழலில் மாணவர்கள் மரண பயத்தில் கல்வி கற்றதாக பெற்றோர்கள் குற்றச்சாட்டு வைத்தனர். இதனைத் தொடர்ந்து தினமுகம் எக்ஸ்பிரஸ் இது குறித்து செய்தி வெளியிட்டதை தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் பள்ளியை நேரில் ஆய்வு மேற்கொண்டு தனியார் பள்ளியை எச்சரித்துள்ளார்கள். மேலும் பள்ளியில் உள்ள குறைபாடுகளை உடனடியாக அகற்றிட அறிவுறுத்தி தொடர்ந்து தற்பொழுது தனியார் பள்ளிகளில் சரி செய்யும் பணியில் பள்ளி நிர்வாகம் ஈடுபட்டு வருகிறது. பூசப்படாமல் உள்ள கட்டிட வேலையும் செய்து வருவதோடு மூடியிருந்த முட்புதர்களை ஜேசிபி இயந்திரம் மூலம் அகற்றி வருகின்றார்கள். மேலும் கழிவறைகளில் கதவு அமைக்கும் பணியும் தற்பொழுது வேகமாக நடைபெற்று வருகிறது. பொதுநலம் கருதி செய்தி வெளியிட்ட தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திக்கு பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து வருகின்றார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.